அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியே, யூத மற்றும் கிறிஸ்தவர்களுடைய மார்க்கத்தை நீர் பின்பற்றும் வரை உம்மை குறித்து அவர்கள் திருப்தியடையவே மாட்டார்கள். ஆகவே அவர்களை நோக்கி, அல்லாஹ்வின் நேர்வழியாகிய இஸ்லாம் தான் நேரான வழி, அதையே பின்பற்றுவேன் என கூறிவிடுவீராக. மேலும் உமக்கு மெய்யான ஞானம் வந்த பின்னும் அவர்களுடைய விருப்பங்களை பின்பற்றினால் அல்லாஹ்விடத்தில் அதற்காக விசாரணை செய்யப்படும் நாளில் உம்மை காப்பவனும் இல்லை, உமக்கு உதவி செய்பவனும் இல்லை. நபியே, எவர்கள் நாம் கொடுத்த தௌராத் வேதத்தை அதன் முறைப்படி அறிந்து ஓதுகிறார்களோ அவர்கள் குர்ஆனாகிய இதையும் அவசியம் நம்பிக்கை கொள்வார்கள். ஆகவே அவர்கள் எவரேனும் இதை நிராகரித்தால் அவர்கள் நிச்சயமாக நஷ்டமடைந்த நஷ்டமடைந்தவர்களே. இஸ்ராயேலின் சந்ததிகளே, உங்களுக்கு வழங்கியிருந்த என் அருட்கொடையையும் நிச்சயமாக உங்களை உலக மக்கள் அனைவரை விட மேன்மையாக்கி வைத்திருந்ததையும் நினைத்து பாருங்கள். இன்னும் ஒரு நாளை பற்றியும் பயந்து கொள்ளுங்கள். அந்நாளில் ஓர் ஆத்மா மற்றோர் ஆத்மாவுக்கு எவ்வித பயனும் அளிக்காது. அதனிடமிருந்து ஒரு பரிகாரமும் ஏற்கப்பட மாட்டாது. எவ்வித பரிந்துரையும் அதற்கு பயன் தராது. மேலும் அவர்கள் யாராலும் எவ்வித உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். இப்ராஹிமை அவருடைய இறைவன் பெரும் சோதனையாக பல கட்டளைகளை இட்டு சோதித்த சமயத்தில் அவர் அவற்றை நிறைவு செய்தார். ஆதலால் இறைவன், நிச்சயமாக நாம் உன்னை மனிதர்களுக்கு நேர்வழிகாட்டக்கூடிய தலைவராக ஆக்கினேன் என கூறினான். அதற்கு இப்ராஹிம், என் சந்ததிகளையுமா தலைவர்களாக ஆக்குவாய் என கேட்டார். அதற்கு, உமது சந்ததியிலுள்ள அநியாயக்காரர்களை என் இந்த உறுதிமொழி சாராது என கூறினான். மக்காவில் இப்ராஹிம் கட்டிய காபா என்னும் வீட்டை மனிதர்கள் ஒதுங்கும் இடமாகவும் அவர்களுக்கு பாதுகா பாதுகாப்பு அளிக்கக்கூடியதாகவும் நாம் ஆக்கியிருக்கிறோம். அதில் இப்ராஹிம் நின்ற இடத்தை நம்பிக்கையாளர்களே நீங்கள் தொழுமிடமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஹஜ் செய்ய அங்கு வந்து அதை சுற்றுபவர்களுக்கும் தியானம் புரிய அதில் தங்குபவர்களுக்கும் குனிந்து சிரம் பணிந்து அதில் தொழுபவர்களுக்கும் எனது அந்த வீட்டை சுத்தமானதாக ஆக்கி வையுங்கள் என்று இப்ராஹிமிடத்திலும் இஸ்மாயிலிடத்திலும் நாம் வாக்குறுதி வாங்கியிருக்கிறோம். இப்ராஹிம் இறைவனிடம், என் இறைவனே, மக்காவாகிய இதை பாதுகாப்பு அளிக்கும் ஒரு பட்டணமாக ஆக்கி இதில் வசிப்பவர்களில் எவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொள்கிறாரோ அவருக்கு உணவாக பல வகை கனி வர்க்கங்களையும் அளித்து வா என கூறியதற்கு இறைவன், என்னை நம்பிக்கை கொள்பவர்களுக்கு நான் உணவளி உணவளிப்பது போல என்னை நிராகரிப்பவர்களுக்கும் உணவளித்து அவனையும் சிறிது காலம் அங்கு சுகம் அனுபவிக்க விட்டு வைப்பேன். பின்னர் நரக வேதனையின் பக்கம் செல்லும்படி அவனை நிர்பந்திப்பேன். அவன் செல்லும் அந்த இடம் மிக கெட்டது என்று கூறினான்.